கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துதலை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தெய்வாதி தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். தேவன் நம்முடைய காத்திருப்பதற்கு தக்கதாக நம்மை கனம் பண்ணுகிறவர். கர்த்தருக்காக காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் நன்மையான காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். இதைதான் ஏசாயா தீர்க்கதரிசி 64ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகம் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நான் கர்த்தருக்காக தானே காத்திருக்கிறேன், பின்பு ஏன் என் வாழ்வில் தாமதம் என்று நீங்கள் கேட்கலாம். அன்பானவர்களே, வேதத்திலே பார்க்கும்போது தேவ சமூகத்தில் காத்திருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டவர்களுக்கு பலன் மிகுதியாய் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். காத்திருந்து பெறும் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். அவர் தமது நேரத்தில் ஒரு வினாடி முன்னவும் மாட்டார், பிந்தவும் மாட்டார். காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறபடியால் நம்முடைய காத்திருப்பை அவர் அறிவார். ஏற்ற பலனை நமக்கு தந்தருளுவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 14-15 வசனத்தை பார்க்கும்போது எசேக்கியா ராஜா சொல்கிறான், நமுட்டை போலவும் தகவிலான் குருவியைப் போலவும் கூவினேன், புறாவை போல் புலம்பினேன், என் கண்கள் உயர பார்க்கிறதினால் பூத்து போயின. கர்த்தாவே, ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும் என்றேன். நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார். அன்பானவர்களே, தேவ சமூகத்தில் காத்திருந்து புலம்பிக் கொண்டு உங்கள் கண்கள் பூத்து போயிருக்கலாம். நிச்சயம் கர்த்தர் வாக்கு அருளினபடியே செய்து முடிப்பார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பாரோ? சொன்னபடி அவர் நிறைவேற்றி முடிப்பார். எனக்கு அன்பானவர்களே, 430 வருஷம் விடுதலைக்காக காத்திருந்த தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு அவர் செய்த காரியத்தை ஒருவரும் இதுவரை கேட்டதில்லை, உணர்வதும் இல்லை, கண்டதும் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக நிற்கிறார்கள். கடலுக்குள்ளே வழி இருக்கிறது என்பதை இதுவரை கண்டதும் இல்லை. ஆனால் தேவன் அதன் நடுவில் பாதையை உண்டாக்கி தம்முடைய ஜனத்தை நடக்க பண்ணினார்.
தண்ணீர் மதில் சுவர் போல நின்றதை யாரும் உணர்ந்ததில்லை. காத்திருந்த ஜனங்களுக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை யாரும் கண்டதுமில்லை, உணர்ந்ததுமில்லை, கேட்டதுமில்லை. அது மட்டுமல்ல, தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு வானத்து மன்னாவை ஆகாரமாக கொடுத்தார். கண்மலையில் இருந்து தண்ணீர் வர பண்ணினார். எனவே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் மகத்தான காரியத்தை செய்து முடிப்பார் என்பதை மறந்துவிட வேண்டாம். என கண்பானவர்களே, ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்கு அவர் பெரிய காரியங்களை செய்வார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வாசிக்கிறோம். என கண்பானவர்களே, நீங்கள் விரும்புகிற காரியம் நிச்சயமாக வரும். உங்களுக்கு முன்பாக ஒரு எலியேசர் கடந்து வந்து உங்கள் பிள்ளைகளின் காரியம் கைகூடி வரும்படி செய்வார். உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை தேவன் நிச்சயமும் நிறைவேற்றி முடிப்பார். ஒரு கீழ்காற்றை கர்த்தர் வீச பண்ணினார். பாளையம் முழுவதும் காடைகளால் நிரம்பிற்று. அவர்கள் விரும்பின காரியத்தை கொடுக்க தேவன் ஒரு கீழ்காற்றை அனுப்பினது போல உங்களுக்காக தேவன் ஒரு கீழ்காற்றை அனுப்புவார். பயப்படாதிருங்கள். கசப்பான தண்ணீரை மதுரமாக மாற்ற ஒரு சின்ன மரக்கிளை போதும். உங்கள் வாழ்விலும் இருக்கிற பல வருட கசப்பை மதுரமாக மாற்ற நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற சிலுவையின் நிழல் போதும். தெய்வ சமூகத்திலே காத்திருக்கிற உங்கள் வாழ்வில் மதுரமான ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டாகும். சாராளின் செத்துப்போன கற்பத்துக்குள் உயிருள்ள ஈசாக்கை வாக்குத்தத்தத்தின் புத்திரனாக வைத்து சாராளை நகைக்க பண்ணின கர்த்தர் இன்றைக்கும் காத்திருக்கிற உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்து நன்மையின் ஆசீர்வாதத்தை தந்தருளுவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 18-19 வசனத்தில் சொல்லப்பட்டது போல, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அவர் புதிய காரியத்தை செய்வார், இப்போதே அவர் செய்வார். கற்சாடியின் வெறும் தண்ணீரை ருசி மிகுந்த ரசமாக மாற்ற அவருடைய வேலை வர வேண்டும். அவருடைய வேலை வரும்போது அது ருசி உள்ளதாய் மாறும். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் வெறும் வாழ்க்கை ருசி உள்ள வாழ்க்கையாய் மாற அதிகமாய் கர்த்தரை தேடி அமர்ந்திருங்கள். அன்பானவர்களே, கடந்த காலங்களில் நிறைவேறாத வெறுமையான வாழ்க்கையை தேவன் மாற்றுவார். நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது நன்மையானதை தருவார். காத்திருக்கிறவர்களுக்கு அவர் கொடுக்க நினைக்கிறதை யாரும் கேட்டிராத, உணர்ந்திராத, கண்டிராத நிச்சயம் செய்து நிறைவேற்றுவார்.
எனக்கு அன்பானவர்களே, ஒரு உள்ளங்கை மேகத்தை தேவாதி தேவன் தோன்ற பண்ணி அதை ஆசீர்வாதமான நன்மைகளினை நீங்கள் சுதந்திரிக்கும்படி செய்ய கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். அன்பானவர்களே, ஒரு உதாரணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மூங்கில் மரமானது 4 வருடம் அது வளராது. 4வது வருடம் முடிந்தவுடன் 60 முதல் 80 அடி வரை வளரும். நன்கு வெளியே வளர உள்ளே அதன் வளர்ச்சிகள் நடந்தேறிக் கொண்டே இருக்கும். அதே போல உங்கள் விசுவாசம் பலன் கொள்ள வேண்டும் என்றால் உள்ளே வேர் பற்ற வேண்டும். உங்கள் இருதயம் திடமனதாய் உறுதியாய் இருக்கும்போது கிருபையின் வாசல்கள் உங்களுக்காய் திறக்கப்படும். மீகா தீர்க்கதரிசி சொல்வது போல 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, நானோ என்றால் கர்த்தரை நோக்கிக் கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புத அடையாளங்களை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் தேவ சமூகத்தில் அதிகமாய் காத்திருந்து ஜெயம் எடுக்க இந்த நாளில் உங்களோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைகளை விசுவாசிப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு காத்திருந்து ஜெயம் பெறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று வாக்கு பண்ணி இந்த மாதத்திலும் இரண்டாவது வாரத்திலே உம்முடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சகல ஆறுதலின் தேவனும் ஜெய கிறிஸ்துவாய் வெளிப்படும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, என்னென்ன தேவையோடு உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ அவருடைய தேவைகள் அனைத்தையும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்து அற்புத அடையாளங்களாய் பிள்ளைகளை மாற்றுவீராக. விசுவாசத்தோட நம்பிக்கையோடு உம்முடைய சமூகத்தை தேடுகிற ஒவ்வொருவரும் கர்த்தாவே இந்த வேதத்தில் பார்க்கிற வண்ணமாய் அற்புத அடையாளங்களாய் விளங்கினார்கள் ஆண்டவரே. அதே வண்ணமாய் இந்த நாட்களிலும் உம்மை நம்பி விசுவாசத்தோடு காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு சகல நல்ல ஈவுகளையும் ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னென்ன தேவைகளோ அத்தனை தேவைகளையும் கர்த்தர் அற்புதமாய் சந்திப்பீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். நாட்களில பலவீனமாய் வியாதியின் படுக்கையில் இருக்கிற மக்களுக்காக விசேஷமாக ஜெபிக்கிற ஆண்டவரே, தங்கள் வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று அங்கலாய்க்கிறவருடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஜீவன் உண்டாக செய்வீராக. இந்த மேலான நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.